பெரியார் நகரில் பாவேந்தர் தெருமுனைக்கு வந்ததும் எத்தனையாவது வீடு என்ற குழப்பம் ரம்யாவுக்கு வந்தது. 5வது வீடு என்ற நினைவு இருந்தது. போன் போட்டு கேட்கலாமா என யோசித்தாள். போனை எடுத்தாள். அதற்குள் 5வது வீடுதான், வடக்கு பார்த்த வீடு என நினைவுக்கு வந்த மாதிரி சொன்னாள். ஆனாலும் சந்தேகத்துடன் நடக்க ஆரம்பித்தாள். மேற்கில் இருந்து நடந்து வந்து 5வது வீட்டின் முன்பாக நின்றாள். வீட்டின் தோற்றம் அவள் முன்னர் பார்த்ததற்கும் இப்போதைக்கும் பெரிய மாற்றத்துடன் இருந்தது. குழப்பத்தை உண்டாக்கியது. வீட்டின் எண்ணை பார்த்தாள். 80 என இருந்தது. வீட்டின் எண்ணும் அவளுக்கு மறந்து போனது. பெயர் பலகை இருக்கிறதா என பார்த்தாள். சபா நடேசன் MA MEd ஆசிரியர் என எழுதி தொங்கவிடப்பட்டிருந்ததை பார்த்ததும் இந்த வீடுதான் என சொல்லிக்கொண்டே அழைப்பு மணி எங்கே இருக்கிறது என தேடி அழுத்தினாள். அப்போது பொமரேனியன் நாய் ஒன்று அவளை பார்த்து முறைத்தது. நாயை பார்த்து பயந்தாள். இரண்டாவது முறை மணியை அழுத்தி சிறிது நேரம் கழிந்த பிறகுதான் கதவை திறந்தாள் பாகீரதி. ரம்யாவை பார்த்து ஆச்சரியப்பட்டு, பிரசிடென்ட் மேடம் என்ன திடீர்னு வந்து நிக்கிறீங்க என கேட்டு சிரித்தாள். வீட்டு நம்பர் மறந்து போச்சு, 5வது வீடுங்கிறது மட்டும்தான் ஞாபகத்துல இருந்தது. ஒரு நிமிஷம் டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன நாயெல்லாம் புதுசா இருக்கு, 4-5 வருஷம் கழிச்சு வந்தா அப்படிதான் உள்ளவா என சொல்லி ரம்யாவின் கையை பிடித்து வீட்டுக்குள் அழைத்துச் சென்றாள் பாகீரதி. சோஃபாவில் அருகருகே உட்கார்ந்து கொண்டனர். என்ன திடீர்னு வந்து வாசல்ல நிக்கிற, ஒரு போன் பண்ணிட்டு தான் வந்திருக்க கூடாது? நான் உனக்கு போன் பண்ணிட்டு தான் வரணுமா? கோபம் வந்த மாதிரி ரம்யா கேட்க, சிச்சி போடி, நீ எப்ப வேணாலும் வா போ, திடீர்னு பார்த்ததும் ஆச்சரியமா போச்சு, அதனாலதான் கேட்டேன். என்ன சாப்பிடுற? ஒன்னும் வேணாம், உன் கூட ஒரு உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் தனியா பேசினா போதும், மனசு நிறைஞ்சிடும். காலேஜ்ல படிக்கும்போது விடிய விடிய பேசினதெல்லாம் மறந்துட்டியாடி வெண்ண. பாகீரதி உற்சாகமாக சிரித்தாள். நீதான் எல்லாத்தையும் மறந்துட்ட, போன் போடுறதில்ல, நான் போட்டாலும் பேசுறதில்ல, உன்கிட்ட பேசாம நான் எங்க போறேன்? கிளாஸ் ரூம்ல இருக்கும்போது அதுவும் போன் வந்தா நான் பேச மாட்டேன் என சொன்ன பாகீரதி கேட்டாள். திருடி திடீர்னு வந்திருக்கியே, என்ன விஷயம்? வந்தவன் நேரா வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே, எதுக்கு காலிங் பெல்லெல்லாம் அடிச்சுக்கிட்டு நிக்கிற? நானும் அவரும் தான் வர்றதா இருந்தோம். கிளம்பும் போது திடீர்னு பிடிஓ ஆபீஸ்ல இருந்து போன் வந்தது, அதனால நீ போயிட்டு வந்துடுன்னு சொல்லிட்டாரு. அவரோட வந்தா கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு நச்சரிப்பாரு. உங்ககிட்ட ஒரு 5 நிமிஷம் கூட உட்கார்ந்து பேச முடியாது. நீ போயிட்டு வந்துருன்னு சொன்னதுமே சரின்னு கிளம்பி வந்துட்டேன் உற்சாகமாக சொன்னாள் ரம்யா. திடீரென நினைவுக்கு வந்த மாதிரி, எங்க உங்க சார காணும் என கேட்டாள். நீ என்ன பார்க்க வந்தியா இல்ல அவரை பார்க்க வந்தியா? உன்னை தாண்டி பார்க்க வந்தேன், எங்கன்னு கேட்க கூடாதா? உங்க சார நான் ஒன்னும் பிக்கப் பண்ணிட்டு போயிடுவேன்னு நினைச்சிடாத.
ரம்யா வாய் நிறைய சிரித்தாள். பிக்கப் பண்ணிட்டு தான் போயேன், சனியை விட்டுதுன்னு போறேன். சிரித்த பாகீரதி, பொண்ணை பார்த்துட்டு வரேன்னு மெட்ராஸ் வரைக்கும் போயிருக்காரு என்றாள். நீயாவது வீட்டுல இருந்தியே, அதுவே போதும் என சொன்ன ரம்யா ஜவுளிக்கடை பையில் வைத்திருந்த சில்வர் தட்டை எடுத்து அதில் வாழைப்பழம், ஆப்பிள், வெற்றிலை பாக்கு, பூ, கல்யாண பத்திரிகை என ஒவ்வொன்றாக வைத்துக் கொடுத்தாள். தட்டை வாங்கி கொண்ட பாகீரதி, யாருக்குடி கல்யாணம், எனக்கு எதுக்கு வெளியாள் மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ற என கேட்டவள் தட்டை வாங்கி ஓரமாக வைத்துவிட்டு கல்யாண பத்திரிகையை எடுத்து பார்த்தாள். ஆச்சரியப்பட்ட மாதிரி, நம்ம ராதிகாவுக்கா கல்யாணம்? போன வருஷம்தான் பிஎட் முடிச்சா, அதுக்குள்ள எதுக்கு கல்யாணம்? சின்ன பிள்ளை தானே, வேலை கிடைச்சப்புறம் செய்ய வேண்டியது தானே? அக்கறையுடன் கேட்டாள். சொன்ன கேட்கல, வேலை வர்றப்ப வரட்டும், வர்ற எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியுமோ முடியாதோ, பவர்ல இருக்கும்போதே கல்யாணத்தை முடிச்சிடணும், அப்பதான் நல்ல கூட்டம் வரும், மரியாதையாவும் இருக்கும்னு சொல்லிட்டாரு அவரு. நானும் வேலை முடிஞ்சா சரின்னு சொல்லிட்டேன். பையன் என்ன பண்றான் என்று கேட்ட பாகீரதி கல்யாண பத்திரிகையை பிரித்து மாப்பிள்ளை பெயர் போட்டிருந்த இடத்தை பார்த்தாள். இன்ஜினியரா? நல்ல கம்பெனில தான் வேலை பார்க்கறான். இன்ஜினியருக்கு இன்ஜினியர் பொண்ணு தானே பாப்பாங்க என கேட்டாள். முன்னதான் அப்படி, இப்ப இன்ஜினியர் டாக்டருக்கு படிச்சவன் எல்லாம் டீச்சருக்கு படிச்ச பொண்ணா இருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லி அலையறானுங்க. ரம்யா சிரித்தாள். சொந்தமா? அசல்தான். பிடிஓ ஆபீஸ்ல வேலை பாக்குறவரோட சொந்தக்கார பையன், அவருக்கு பிடிச்சிருக்கு முடிச்சிட்டாரு. உனக்கு பிடிக்கலையா? பாகீரதி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல், நான் முன்னாடி வந்தப்ப இருந்ததை விட வீடு ரொம்ப மாறி இருக்கு. வீட்டை ஒரு பார்வை பார்த்தாள். 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் மேல் மாடி கட்டினோம், தரையையும் மாத்திட்டேன், வீட்டை கொஞ்சம் ஆல்டர் பண்ணேன். நீ அடிக்கடி வந்தா தானடி தெரியும். கோபித்து கொண்டாள் பாகீரதி. நான் உன்னை பார்க்க வந்து 3-4 வருஷம் இருக்குமா? இருக்கும். மேடம் ரொம்ப பிஸி தான், பிரசிடென்ஸ் ஆயிட்டல, இப்படிதான் இருப்ப. அதிகார திமிருடி உனக்கு. ரம்யாவின் தொடையில் லேசாக அடித்தாள். பசங்க எப்படி இருக்காங்க? பையன் முன்னாடியே வேலைக்கு போயிட்டான், உனக்கு தெரியும். பொண்ணு இப்பதான் வேலைக்கு போனா 6 மாசம் இருக்கும். பழைய காலம் மாதிரிலாம் இல்லடி. இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கு இப்ப எங்க வேலை கிடைக்குது? ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இன்ஜினியரிங் ஏன் படிக்க வச்சோம்னு இருக்கு. டீச்சருக்கு படிக்க வச்சிருக்கலாம், சம்பளமும் அதிகம், வேலையும் கம்மி என ஆரம்பித்த பாகீரதி தன் மகன் எப்படி படித்தான், எப்படி வேலைக்கு போனான், எவ்வளவு கஷ்டப்படுகிறான் என சொல்ல ஆரம்பித்தாள். பிறகு கல்லூரியில் படித்ததை பற்றி சொல்ல ஆரம்பித்ததும் ரம்யாவும் சேர்ந்து கொண்டு கல்லூரி நண்பர்கள், பேராசிரியர்கள் பற்றியெல்லாம் பேச ஆரம்பித்தார்கள். இருவரும் மாறி மாறி தங்களுடைய கல்லூரி காலத்தை பற்றி பேசினார்கள். நேரம் பற்றிய கவனம் இருவரிடமும் இல்லை. ஏதோ நினைவுக்கு வந்த மாதிரி, நான் கிளம்பட்டுமா? ரம்யா கேட்டாள். அதுக்குள்ள என்ன அவசரம், நேரம் ஆயிடுச்சு. ஒரு நேரமும் ஆகல, புருஷன் பிள்ளைன்னு இல்லாம இன்னைக்கு தான் அதிசயமா 2 பேரும் ஒன்னா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம், அதுக்குள்ள போறாளாம். ரம்யாவின் தலையில் கொட்டிய பாகீரதி, என்னடி தலையில பாதி முடிய காணோம் என கேட்டாள். வயசாகுதுல்ல, சரி நான் கிளம்புறேன். பிரசிடென்ட்டுங்கிற திமிர்ல பேசுறடி.
பிரசிடென்ட் தான். ஆனா எப்பவும் போல சோறு தான் ஆக்குறேன், துணி தான் துவைக்கிறேன், வீட்டு வேலை தான் செய்யறேன். ரம்யா சிரிக்க முயன்றாள். ஆனால் சிரிப்பு வரவில்லை. 2 தரம் தானே ஜெயிச்ச? சந்தேகப்பட்டது மாதிரி பாகிரதி கேட்டாள். ம் என ரம்யா தலையை மட்டும் ஆட்டினாள். ரம்யாவின் முகம் வாடி போனதை பார்த்த பாகிரதி கேட்டாள், என்னாச்சு, எதுக்கு அவ்வளவு சலிப்பா சொல்ற? பிரசிடென்ட் தான், 9 வருஷம் முடிஞ்சு போச்சு. பிடிஓ ஆபீஸ், கலெக்டர் ஆபீஸ்னு இது வரைக்கும் நான் எங்கேயும் அதிகம் போனதில்ல. அவர் தான் போவாரு வருவாரு. சொல்லிவிட்டு அடுத்த சோஃபாவில் கிடந்த நாய் பொம்மையை பார்த்தாள். அது தன்னையே பார்ப்பது மாதிரி அவளுக்கு தோன்றியது. என்னடி சொல்ற ரம்யா? ஆச்சரியமாக கேட்டாள் பாகிரதி. நெஜம்தான், நீ சொல்ற எதுவுமே எனக்கு புரியல, இரு வர என சொல்லிவிட்டு எழுந்து சமையலறைக்குள் சென்றாள். அடுப்பை பற்ற வைத்தாள். பால் குக்கரை எடுத்து அடுப்பில் வைத்தாள். ஃப்ரிட்ஜில் இருந்த பாலை எடுத்து ஊற்றி கொதிக்க வைத்தாள். பாகிரதி சமையலறைக்கு போனதும் ரம்யா வீட்டை ஒரு பார்வை பார்த்தாள். பிளாட் டிவி, பெரிய பெரிய சோஃபா, அழகான ஷோகேஸ், விலை உயர்ந்த ஜன்னல் கர்டன்கள், 2 ஏசி அறை, கிரானைட் தரை, டைனிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் என வீடு பார்ப்பதற்கு அமர்க்களமாக இருந்தது. எழுந்து நின்று வீட்டை சுற்றி பார்த்தாள். அழகாக இருந்தது. கடைசியாக சமையலறைக்கு வந்தாள். மாடுலர் கிச்சன் பிரமாதமாக இருந்தது. சமையலறைக்கு எவ்வளவு செலவு பண்ண என கேட்க தோன்றியது. தவறாக நினைத்தாலும் நினைப்பாள் என்பதால் எதுவும் கேட்காமல் பாகிரதிக்கு பக்கத்தில் வந்து நின்று கொண்டு, உங்க சார் எப்படி இருக்கிறாரு, எப்ப வருவாரு என கேட்டாள். நல்லா இருக்காரு என அழுத்தம் திருத்தமாக சொன்னாள். எதுக்கு இழுத்தாப்புல சொல்ற? ஒன்னும் இல்ல. பாகிரதியின் முகம் கோணிற்று. அதை பார்த்த ரம்யா, எனக்கு தெரிஞ்சு உங்க சார் நல்லவர் தானடி என சொன்னாள். ஆமா ஆமா அழுத்தமாக சொன்னாள். பிறகு சிரித்தாள். அவளுடைய சிரிப்பில் உயிர் இல்லை. கொதித்து கொண்டிருந்த பாலின் மீது டீ தூளை கொஞ்சம் போட்டாள். பொங்கிவிடாமல் இருக்க அடுப்பை குறைத்து வைத்தாள். எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்த பாகீரதியை பார்த்த ரம்யா கேலியாக சொன்னாள், நம்ம ரூம்மேட்லயே நீ தான் அழுத்தம் பிடிச்சவ. எதையுமே வெளியே அவ்வளவு ஈஸியா சொல்லிட மாட்ட. என்ன மாதிரி ஓட்டவாயும் இல்ல. நீ பெரிய திருடின்னு நம்ம கூட படிச்ச எல்லாருக்குமே தெரியுமே. கலகலவென சிரித்தாள். பாகிரதியும் சிரித்தாள். ஆனால் சத்தம் வெளியே வரவில்லை. டீ நன்றாக கொதித்து விட்டது தெரிந்ததும் அடுப்பை அணைத்துவிட்டு டீயை வடிகட்டினாள் பாகீரதி. சர்க்கரையை போட்டாள். 2-3 முறை நன்றாக ஆற்றி 2 டம்ளர்களில் ஊற்றினாள். ஒரு டம்ளரை எடுத்து ரம்யாவிடம் கொடுத்தாள். மத்தவங்க டீ போட்டு தந்து அதை வாங்கி குடிக்கிறப்ப இருக்கிற சுகமே தனிதான் என சொல்லிவிட்டு டீயை ஒரு வாய் குடித்தாள். பிறகு சிரித்து கொண்டே, உனக்கு ஒன்றும் சக்கரை வியாதிலாம் இல்லையே என கேட்டாள். இருக்கு, நீ வந்ததுனால சர்க்கரையை குறைச்சு போட மறந்துட்டேன். அதானே பார்த்தேன், வாத்தியாரு பேராசிரியர்கள் இவங்களுக்கெல்லாம் சக்கரை வியாதி இல்லாம இருக்காதே. ரம்யா சிரித்தாள். மகளுக்கு கல்யாணம் கட்ட போற, ஆனா உனக்கு அந்த காலத்துல இருந்த குசும்பு பேச்சு மட்டும் இன்னும் போல கழுத பாகீரதி சிரித்தாள். பிறகு வா ஹாலுக்கு போவோம் என சொல்லிவிட்டு ஹாலுக்கு வந்து முன்பு போலவே சோஃபாவில் இருவரும் அமர்ந்து கொண்டனர். பின்னாலேயே வந்த ரம்யாவும் முன்பு போலவே அவள் அருகில் உட்கார்ந்து டீயை ரசித்து குடிக்க ஆரம்பித்தாள். என்னடி திடீர்னு டல்லாயிட்ட? பாகிரதி வாயை திறக்கவில்லை. டம்ளரில் இருந்த டீயையே பார்த்தாள். பிறகு ஓடிக்கொண்டிருந்த டிவியை பார்த்தாள். சுவரில் மாட்டியிருந்த சபா நடேசனுடைய போட்டோவை பார்த்தாள். திரும்பவும் டீ டம்ளரை பார்த்தாள். ரம்யாவை மட்டும் பார்க்கவில்லை. சந்தேகப்பட்ட ரம்யா கேட்டாள், என்னாச்சுடி? பாகீரதி சிறிது நேரம் எதுவும் பேசவில்லை. ஒரு வாய் டீ குடித்தாள். இங்கும் அங்குமாக பார்த்தாள். அதனால் மிகவும் முக்கியமான கேள்வியை கேட்பது மாதிரி ரம்யா கேட்டாள், நீ சந்தோஷமா இருக்கியாடி? இல்லாம என்ன? மொட்டையாக பதில் சொன்னாள் பாகீரதி. பெரிதாக மூச்சு விட்டாள். நிதானமான குரலில் சொன்னாள், நான் முத முதல்ல வேலைக்கு போனப்பெல்லாம் சேர்த்து 910 ரூபா தான் சம்பளம். இப்போ 1,17,000 ரூபாய் சம்பளம் கூடியிருக்கு. வீடு 3 மாடி ஆகியிருக்கு. வீட்டுல பொருள்கள் எல்லாம் கூடியிருக்கு. 2 ஏசி இருக்கு, கார் இருக்கு, பேங்க்ல பணம் இருக்கு. 2 பிள்ளைங்களும் வேலைக்கு போயிடுச்சுங்க. லாக்கர்ல நகைகள் கிடக்கு. வீட்டு வாசல்ல பொமரேனியன் நாய் கட்டி இருக்கு. அதுக்கு மட்டும் ஒரு நாளைக்கு 500 ரூபா செலவாகுது. எல்லாம் இருக்கு. காலேஜ்ல நீயும் நாமும் சிரிச்சோமே, அந்த சிரிப்பு மட்டும் இல்ல. பேச்சை நிறுத்திவிட்டு ஒரு வாய் டீ குடித்தாள். என்ன தோன்றியதோ பாதி டம்ளரில் டீ இருக்கும் போதே குடிக்க பிடிக்காதவள் மாதிரி டம்ளரை தரையில் வைத்தாள். ரம்யாவின் கையை எடுத்து மடியில் வைத்துக்கொண்டு உடைந்து போன குரலில் சொன்னாள், பணம், நகை, காரு, வீடு, புருஷன், பிள்ளைங்க எல்லாம் இருக்கு. ஆனா சந்தோஷம் மட்டும் இல்ல. பாகிரதியின் கண்களில் நீர் திரண்டு நின்றதை பார்த்து பதறிப்போன ரம்யா, என்னடி சொல்ற, எதுக்கு கண்ணு கலங்குது என கேட்டாள். ரம்யா கேட்டது தன்னையே பார்ப்பது என எதையும் கவனிக்காத பாகிரதி ரொம்பவும் தாழ்வான குரலில் சொன்னாள், நம்ம படிக்கிறப்போ எங்க அப்பா மாசத்துக்கு 25 ரூபா தான் மணி ஆர்டரே அனுப்புவாரு, உனக்கு தெரியும். அந்த பணத்தை வாங்குறப்ப மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? மனசு நிறைஞ்சிருக்கும். ஆனா 1,17,000 ரூபாய் வாங்குறப்போ அது இல்ல. பாகிரதியின் கண்களில் மீண்டும் நீர் வழிந்தது. ரம்யாவை பார்க்காமல் தனக்குத்தானே சொல்லிக் கொள்வது மாதிரி சொன்னாள், அப்பா அம்மா கூட அவங்க பொண்ணா இருக்கோம் பாரு, அதோட முடிஞ்சு போதுரி சந்தோஷம், சிரிப்பு, வாழ்க்கை எல்லாமே. பாகிரதியின் பேச்சும் அழுகையும் ரம்யாவை ஆச்சரியப்பட வைத்தன. பொதுவாக அதிகம் பேசக்கூடிய ஆள் இல்லை இந்த பாகிரதி. அதிகம் சிரிக்க மாட்டாள், சத்தம் போட்டு கூட பேச மாட்டாள். 10 வார்த்தைகள் பேசினால் ஒரு வார்த்தை தான் பேசுவாள். அவளா அழுகிறாள், அவளா கூடுதலாக பேசுகிறாள் என ஆச்சரியப்பட்ட ரம்யா மேலும் நெருக்கமாக அவளிடம் நகர்ந்து உட்கார்ந்து பாகிரதியின் கைகளை எடுத்து தன் மடியில் வைத்துக் கொண்டு கேட்டாள், என்னடி ஆச்சு உனக்கு? காலையில எங்க அம்மா வந்துட்டு போனாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில சுகர் மாத்திரை வாங்க வந்தாங்களாம். சிறிது நேரம் பேசாமல் இருந்துவிட்டு சொன்னாள். எங்க அம்மா சுகர் பேஷண்ட் தெரியுமா? நான் இவ்வளவு சம்பளம் வாங்குறேன். எங்க அம்மா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில இலவச மாத்திரைக்கு வரிசையில பொழுது முழுக்க நிக்கிறாங்க. பாகிரதியின் கண்களில் நீர் நிறைந்து விட்டது. நீ வாங்கி தர வேண்டியது தானே பணம்? என்னடி சொல்ற? உண்மைத்தான் சொல்றேன். எங்கிட்ட ஏது பணம்? கண்ணீரை மறைப்பதற்காக டிவியை பார்த்தாள். புதிதாக பார்ப்பது மாதிரி ஷோகேஸில் உள்ள பொருட்களை பார்த்தாள். வீட்டில் உள்ள மற்ற பொருட்களையும் ஒவ்வொன்றாக புதிதாக பார்ப்பது போல் பார்த்தாள். ஒவ்வொரு பொருளையும் பார்க்க பார்க்கத்தான் அவளுக்கு கண்ணீர் கூடுதலாக வந்தது. சம்பள பணத்தை என்ன செய்யற? ஏடிஎம் கார்டு அவர்கிட்ட தான் இருக்கு. நீ பணத்தை எடுத்து தர வேண்டியதுதானே? பேங்க்ல இருந்து ஏடிஎம் கார்டு வந்த அன்னைக்கு பார்த்ததுதான். இந்த 10 வருஷத்துல அதை எடுத்துக்கிட்டு போய் நான் ஒரு நாளும் பணம் எடுத்ததே இல்லை. பின் நம்பர் கூட எனக்கு தெரியாது. முகத்தை தாழ்த்தி கொண்டாள். முந்தானையால் கண்களை துடைத்தாள். சிறிது நேரம் எதுவும் பேசவில்லை. பாகிரதியின் பேச்சு ரம்யாவை அமைதியாக்கிவிட்டது. என்ன பேசுவது என தெரியாமல் உட்கார்ந்திருந்தாள். கையில் போட்டிருந்த வளையல்களை மேலேயும் கீழேயும் நகர்த்தி விட்டபடியே பாகிரதி சொன்னாள். ஏடிஎம் கார்டு வந்த இந்த 10 வருஷத்துல என் சம்பள பணத்தை நான் மொத்தமா ஒரு முறை கூட கண்ணால கண்டதில்லை. ஸ்கூல்ல சம்பளம் வாங்குறப்போ இருந்த சந்தோஷம் இப்ப இல்ல. சம்பளம் வாங்குற அன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டதுமே சாப்பாட்டு டப்பாவை கேரியரை கழுவி வெயில்ல காய வச்சிருவோம். சம்பளத்தை வாங்கி 3 முறைக்கு எண்ணுவேன் அப்பெல்லாம். அப்புறம் ஹேண்ட்பேக்ல வச்சா திருடன் அடிச்சுட்டு போயிடுவான்னு சாப்பாட்டு டப்பால கேரியர்ல வச்சு வீட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு வருவேன். ஸ்கூல்ல இருந்து வீடு வரைக்கும் சாப்பாட்டு கூட நினைப்பாவே இருக்கும். இப்ப அதுவும் இல்லை. அப்ப லோன் போட்டா 5000 6000 தான் வரும். அத 1 கோடி ரூபாயை தூக்கிட்டு வரா மாதிரி வருவேன். எல்லா டீச்சர்ஸும் அப்படிதான் பண்ணுவாங்க. இப்போ எதுக்கு பணம்னு ஆகி போச்சு. 910 ரூபா கொடுத்த சந்தோஷத்தை இப்ப வர சம்பளம் கொடுக்கலடி. பாகிரதியின் கண்கள் கலங்கின. காரணம் இல்லாம எதுக்குடி நீ அழற? பாகிரதியின் தோளில் தட்டினாள் ரம்யா. சம்பளத்துல ஒரு எட்டனா மாத்தி நான் செலவு பண்ண முடியாது தெரியுமா? சம்பளம் அக்கவுண்ட்ல ஏறின மறு நிமிஷமே மெசேஜ் வந்துரும். அதுவும் அவருக்கு தான் வரும். உன் செல் நம்பர் என்னாச்சு? முதல்ல அவர் தான் செல்போன் வாங்கினாரு. அப்புறம் 4-5 வருஷம் கழிச்சு தான் எனக்கே வாங்கினேன். அதனால அவர் நம்பரை பேங்க்ல கொடுத்தாச்சு. இன்னைக்கு வரைக்கும் மாத்தல. டிவியை பார்த்தாள் பாகிரதி. பிறகு ஹாலை ஒரு பார்வை பார்த்தாள். சுவரில் சிரித்தபடி தொங்கிக் கொண்டிருந்த சபா நடேசன் போட்டோவை பார்த்தாள். அடுத்து மகனுடைய மகளுடைய போட்டோக்களை பார்த்தாள். போட்டோக்களில் எல்லாம் எல்லோரும் நன்றாக சிரித்து கொண்டுதான் இருந்தார்கள். பாகிரதி ரம்யாவை மட்டும் பார்க்கவில்லை. அப்போது சோர்ந்து போய் ரம்யா சொன்னாள்.
நம்ம ரூம்மேட் 4 பேர்ல நீ ஒருத்தி தான் டீச்சரா போய் வசதியா சந்தோஷமா இருக்கேன்னு நினைச்சேன். தினமும் 20 ரூபா பஸ்ஸுக்கு டேபிள் மேல வச்சிருவாரு, அதுவும் சில்லறையா. நீ கூடுதலா கேட்க வேண்டியதானே? உனக்கு துப்பு இல்ல. டீ குடிக்க காஃபி குடிக்க காசு தாங்கன்னா? பாகிரதி கேட்ட விதம் அவள் ரொம்பவும் கோபமாக இருக்கிறாள் என்பதை காட்டியது. சிறிது நேரம் பேசாமல் இருந்துவிட்டு ரம்யா கேட்காமலேயே சொன்னாள். முன்னெல்லாம் ஸ்கூலுக்கு புடவைக்காரங்க சம்பளம் வாங்குற அன்னைக்கு வருவாங்க. 200 ரூபா புடவைய 300 ரூபான்னு சொல்லுவோம். 2-3 புடவை எடுத்தா 200-300 ரூபா ரகசியமா கிடைக்கும். அதைத்தான் டீச்சர்ஸ் அப்பா அம்மாவுக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா தம்பி தங்கச்சி கொடுப்பாங்க. நானும் கூட அப்படிலாம் செஞ்சிருக்கேன். எனக்குன்னு எடுக்கிற புடவைய என் அம்மாவுக்கு தம்பி ஒய்ஃபுக்குன்னுலாம் கொடுத்துருக்கேன். இப்போ அந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியாது. மளிகை கடை துணி கடைன்னு எல்லாத்துலயும் மொபைல்லையே பில்லு வந்துருது. காஃபிக்கு கூட மொபைல்ல தான் வருது பில்லு. ஒரு ரூபா மாத்தி சொல்ல முடியாது. பில்லு எங்கன்னு கேட்பாரு. நீ பணம் கேட்டா உங்க சார் கொடுக்க மாட்டாரா? டீ குடிக்க காஃபி குடிக்க தலைவலி மாத்திரை வாங்க காசு கொடுங்கன்னு நான் போய் நிக்கணுமா? நான் கேட்க மாட்டேன் வீம்பாக சொன்னாள் பாகிரதி. அவரும் வாத்தியார் தானே, மனுஷங்களை புரிஞ்சுக்க வேணாம். அப்புறம் என்ன வாத்தியார் அவரு? கோபமாக கேட்டாள் ரம்யா. நீ எதுக்கு சாதாரண விஷயத்துக்கெல்லாம் அழுற? பணம் கொடுங்கன்னு நீ கேட்டு அவர் தர முடியாதுன்னு சொன்னாரா? ரம்யா அதிகாரமாக கேட்டாள். இல்ல, எவ்வளவு கேட்டாலும் எண்ணி டேபிள் மேல வச்சிருவாரு. அப்புறம் என்ன, நீயே எடுத்துக்கன்னு சொல்ல மாட்டாரு. எண்ணாம வைக்க மாட்டாரு. அதுதான் சிக்கல். பாகீரதியின் கண்களில் நீர் நிறைந்து விட்டது. நீ ஏன் அவர்கிட்ட கேக்குற? நீ ஏன் எடுத்துக்க வேண்டியதானே? அப்பா அம்மாவுக்கு கொடுக்கறதுக்கு இல்லாத பணம் வேற எதுக்கு இருக்கு? உனக்கு புரியல ரம்யா, அது ஒரு ஃபீலிங். சில விஷயங்களை பேசாம நினைக்காம இருக்கிறது தான் மனசுக்கு நல்லது. மீறி நினைச்சா என்னென்ன பூதம்லாம் வருமோ. நீ என் ஃப்ரெண்டு, உன்கிட்ட உண்மையை சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறேன்? என் பணம் தான், ஆனா நான் செலவு செய்ய முடியாது. இந்த வீடு என் பேர்ல தான் இருக்கு. 3 பிளாட்டும் என் பேர்ல தான் இருக்கு. பேங்க்ல லோனும் என் பேர்ல தான் இருக்கு என சொன்ன பாகீரதி சிறிது நேரம் பேசாமல் இருந்தாள். பிறகு நிதானமாக சொன்னாள். ஊர்க்காரங்க, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, வேண்டவங்கன்னு யாராச்சும் வீட்டுக்கு வந்துட்டு போகும்போது இந்தா இத பஸ்ஸுக்கு வச்சுக்கங்கன்னு ஒரு 10 ரூபா என் இஷ்டத்துக்கெல்லாம் நான் கொடுத்ததே கிடையாது. அவர்கிட்ட சொல்லிதான் கொடுக்கணும். அப்படி சொல்லும் போதெல்லாம் எவ்வளவு அசிங்கமா இருக்கும் தெரியுமா? ஊர்ல என் தம்பி அவங்க 3 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறான். அவன் பிள்ளைங்களுக்கு பொங்கல் தீபாவளி கூட ஒரு துணி எடுத்து கொடுக்க முடியல. 100-200 மறைச்சு கொடுக்கலாம், அது அசிங்கம். என் பணத்தை நானே திருடணுமா? வெக்கமா இருக்குடி. நீ பேசுறது புதுசால இருக்கு. லேசாக சிரித்தாள் ரம்யா. எங்க தாத்தா காலத்துல இருந்து எங்க அப்பா காலத்துல இருந்து என் தம்பி காலம் வரைக்கும் எங்க வீட்டுல வேலை செஞ்சவங்க போன வாரம் செத்து போயிட்டாங்க.
200 ரூபாய்க்கு மாலை வாங்குங்கன்னு சொன்னேன். 50 ரூபாய்க்கு மாலை வாங்கி போட்டாரு. அன்னைக்கு பூராவும் நான் சாப்பிடவே இல்லை. அவர் செத்தது ஒரு கஷ்டம், 200 ரூபாய்க்கு மாலை வாங்கி என் இஷ்டத்துக்கு கூட போட முடியலன்னு இன்னொரு கஷ்டம். மனசு ரொம்ப பாரம் ஆயிடுச்சு. சாவு செலவுக்கு வச்சுக்கங்கன்னு ஒரு 1000 2000 கூட கொடுக்க முடியல. பாகிரதியின் கண்களில் நீர் பீறிட்டது. சின்ன விஷயத்தெல்லாம் பெருசு பண்ணாத. இது ஏன் ஏடிஎம் கார்டு என்கிட்ட தான் இருக்கும்னு சொல்லி சம்பளத்தை தானே எடுத்து செலவு செய்யற ரகம் ஒண்ணு இருக்கு. எங்க போனாலும் நானும் கூட வருவேன்னு சொல்லி ஜோடி போட்டுட்டு போற ரகம் ஒண்ணு இருக்கு. ஏடிஎம் பின் நம்பர் கூட தெரியாத என்ன மாதிரி ஒரு ரகமும் இருக்கு. டீச்சர்ஸ்ல இப்படி 3 வகைகள் இருக்கு. எது அதிகம்? என் ரகம்தான். பாகிரதி லேசாக சிரித்தாள். பிறகு லேசாக உற்சாகம் வந்த மாதிரி சொன்னாள். புருஷன் டீச்சரா இல்லாம வேற டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வீட்டுல பரவாயில்ல, புருஷனும் டீச்சரா இருந்தா கதை முடிஞ்சிரும். ஒரு பைசா மாத்தி சொல்ல முடியாது. முன்ன விட இப்போ பாகீரதி கூடுதலாக சிரித்தாள். வீட்டுக்கு வீடு பிரச்சனை தான். அது இல்லடி ரம்யா, ஒரு கடைக்கு போறோம், நம்ம கையால 4 காசு செலவு செய்யணும்னு ஒரு ஆசை இருக்காதா? நான் செலவு செஞ்சாலும் இந்த வீட்டுக்கு தானே செலவு செய்ய போறேன். என்ன வாழ்க்கை? உடைஞ்சு போன குரலில் சொன்னாள். சரி அதை விடு, உன் வாழ்க்கை எப்படி இருக்கு? பிரசிடென்ட்னு சொல்ற, ஊராட்சி மன்ற அலுவலகம்னு ஒண்ணு இருக்குமே, அங்கேயாச்சும் நீ போயிருக்கியா என்றாள் பாகிரதி. இல்ல, ஒரு நாள் கூட போனதில்ல. ரம்யா சொன்னதை நம்பாத மாதிரி கேட்டாள் பாகிரதி. பொய்யா சொல்றேன், போனதே இல்லைன்றேன். இந்த 9 வருஷத்துல பிரசிடென்ட் நாக்காலியில நான் உட்கார்ந்தது கூட கிடையாது. சிரித்தாள் ரம்யா. அதில் அவளுக்கு மகிழ்ச்சியும் இல்லை, வருத்தமும் இல்லை. ஆச்சரியமா இருக்குடி. பாகிரதிக்கு குரல் மாறிவிட்டது. ரம்யா சொல்வதை அவளால் நம்ப முடியவில்லை. கிண்டலாக கேட்டாள். கையெழுத்தாவது நீ போடுவியா இல்ல? பொய் சொல்லாதடி, அவர்தான் போடுவாரு. உன் கையெழுத்தியா? நம்ப முடியாத விஷயத்தை கேட்டா மாதிரி வாயடைத்து போனாள் பாகிரதி. அதிசயம்தான் என சொல்லிவிட்டு ரம்யாவின் முகத்தை பார்த்து கேட்டாள். 100 நாள் வேலை திட்டம், கட்டடம் கட்டுறது, ரோடு போடுறது, தெருவிளக்கு போடுறதுன்னு பணம் வருமே, அதெல்லாம் யார் எடுப்பா? அவர்தான். கவர்மெண்ட் பணம் செக்கா தானே வரும், செக்கா அவரே மாத்திடுவாரு. சத்தியமா? ஆமாண்டி, இதுல புதுசா என்ன இருக்கு? 108 கேள்வி கேட்கற, யாரும் கேட்க மாட்டாங்களா? எதுக்கு? கையெழுத்து போடுறதுக்கு, தலைவர் சீட்ல உட்கார்றதுக்கு, பிடிஓ ஆபீஸ்லயும் சரி, பள்ளிக்கூடம், பேங்க்னு எங்க போனாலும் அவரைத்தானே தலைவர்னு சொல்லுவாங்க தெரியுமா? வாய் விட்டு சிரித்தாள் ரம்யா. சத்தியமா? ரம்யா சொல்கிற விஷயங்களில் ஒன்றை கூட பாகிரதியால் நம்ப முடியவில்லை. பொம்பளை பிரசிடென்ட், கவுன்சிலர், சேர்மனா இருக்கிற இடங்கள் எல்லாம் இப்படித்தான் நடக்கும். இது ஊர் உலகத்துக்கே தெரியும், ரகசியம் ஒன்றும் இல்லடி. பள்ளிக்கூடத்துல கொடியேத்த கூட அவர் தான் போவார் தெரியுமா? யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ என்னதான் செய்வ அப்பன்னா? கிண்டலாக கேட்டாள். நாமினேஷன் கொடுக்கும்போது கூட போவேன், அப்புறம் கவுண்டிங்க்கு போவேன்.
ரம்யா வாய்விட்டு சிரித்தாள். நீ ஒன்னும் கேட்க மாட்டியா? என்ன கேட்கறது? அவர் தான் 24 மணி நேரமும் அலையிறாரு, பணம் புரட்டுறாரு, ஊர் ஆளுங்களெல்லாம் சரி கட்டுறாரு, அதுக்கப்புறமா குவார்டர் வாங்கி கொடுக்குறாரு. என்னால் இதெல்லாம் செய்ய முடியுமா? லேசாக சிரித்த ரம்யா சட்டென உற்சாகமாகி, ஊர் ஜனங்க திட்டுறதையும் வாங்கிக்குவாரு, சங்கடப்பட மாட்டாரு என்று சொன்னாள். சிரித்தாள். கஷ்டம்தான் என சொன்ன பாகீரதி, கூல்ட்ரிங்க் குடிக்கிறியா? ரம்யா என்ன பதில் சொல்கிறாள் என கேட்காமல் எழுந்து போய் ஃப்ரிட்ஜை திறந்து சாக்லேட் டப்பாவை எடுத்து வந்து கொடுத்தாள். ஒரு சாக்லேட்டை எடுத்து வாயில் போட்டு மென்று தின்ற ரம்யா, நான் கிளம்பட்டுமா என கேட்டாள். அதெல்லாம் முடியாது, இன்னொரு சாக்லேட் எடுத்துக்க. நீ சொல்ற எதையுமே என்னால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல என சொன்னாள். இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். என்ன கூல்ட்ரிங்க் குடிக்கிற? கோக், ஃபேண்டா, மோர் இருந்தா கொடு, இல்லைன்னா எலுமிச்சம் ஜூஸ். அதெல்லாம் விட்டு 10 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. இப்ப எல்லாரும் யார் வந்தாலும் யார் வீட்டுக்கு போனாலும் கூல்ட்ரிங்க் தான். வேணாம் வேணாம், ஏப்பம் ஏப்பமா வரும், நெஞ்ச கரிக்கும். ரம்யா நாய் பொம்மையை பார்த்தாள். அதன் கண்களை பார்த்தாள். பிறகு ஓடிக்கொண்டிருந்த டிவியை பார்த்தாள். பிறகு ரொம்பவும் களைப்படைந்து விட்டா மாதிரி சொன்னாள். எங்க கடன் வாங்குறாரு, என்ன செலவு செய்யறாரு, எதுவுமே எனக்கு தெரியாது. நானும் கேட்கறதில்ல. மீறி கேட்டா இதுல உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லுவாரு. நானும் சனியன் நமக்கு எதுக்கு கேட்கறதுக்கு இல்ல. எப்பவும் போல என் வேலை என்னவோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். சரி, ஓட்டு கேட்கவாது நீ போனியா இல்லையா? மொட்டையாக சொன்னாள். இல்ல. அப்படியா, நிஜமாவா? கேட்டதையே திரும்ப திரும்ப கேட்டாள் ரம்யா. எவ்வளவு சொல்லியும் பாகீரதி நம்பவில்லை. அப்புறம் எப்படி 2 முறை ஜெயிச்ச? உள்ளூர் தானே, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. ரம்யாவின் முகம், கை கால்கள், கட்டியிருந்த புடவை என ஒவ்வொன்றாக பார்த்த பாகீரதி, என்னடி இவ்வளவு நரைச்சு போச்சு, சாட்டை சாட்டையா நீட் நீட்டா முடி இருக்கும், எல்லாம் கொட்டி போய் எலிவாலாட்டம் இருக்கு. தலைமுடிய வச்சுக்கிட்டு தானே நீ காலேஜ்ல பெரிய ராணி மாதிரி சுத்துன, எல்லா பசங்களையும் உன் முன்னாடி சுத்த விட்ட என சொல்லிவிட்டு ரம்யாவின் ஜடையை எடுத்து பார்த்தாள். லேசாக சிரித்த ரம்யா சொன்னாள், வயசாகுதுல்ல, நீயும் நானும் காலேஜ்ல படிச்சு 25 வருஷம் ஆயிடுச்சு தெரியுமா? நீ டீச்சர், டை அடிப்ப. தலைக்கு டை அடிக்கிற விஷயத்தை ரம்யா சொன்னதும் பேச்சை மாற்றினாள் பாகீரதி. உங்க வீட்டுக்காரர் நல்ல ஆளுதானே, எத்தனை வருஷம் கழிச்சு கேக்குற? எலெக்ஷன்ல நின்னதுல இருந்து தான் குணம் கெட்டு போய் நிக்கிறாரு. ஊர் ஆளுங்களுக்கு குவார்டர் பிரியாணின்னு வாங்கி கொடுக்குறேன்னு ஆரம்பிச்சு இப்ப அவரும் தினம் குடிக்கிறாரு. வர்ற எலெக்ஷன்ல எங்க யூனியன் பொம்பளைக்குன்னு மாறப்போதான். அதனால அடுத்த முறை சேர்மனுக்கு நிக்கணும், அதுக்கு கவுன்சிலர் ஆகணும்னு இப்பவே 3 ஊர்ல கட்சி பக்கமே ஓட்டு போடுங்க, ஊருக்கு இவ்வளவுன்னு மொத்தமா பணம் தரேன், காலனிக்கும் ஊருக்கும் தனித்தனியா கோயில் கட்டி தரேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. குவாட்டரும் பிரியாணியும் வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி வர பணத்துல கோயில் கட்டலாமா? ஊர் உலகத்துல எல்லாம் அப்படித்தான் நடக்குது. நான் நிக்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே நீ? அக்கறையுடன் சொன்னாள் பாகீரதி. சொன்னா கேட்டாதானே, பிரசிடென்ட்டுக்கு நின்னாலும் கவுன்சிலருக்கு நின்னாலும் நான் சும்மா தானே.
பேருக்கு தானே என் பேரு பிரசிடென்ட்னும் கவுன்சிலர்னும் அவரை தானே கூப்பிடுறாங்க எல்லாத்துக்கும். சாராய போதையை விட அதிகார போதை பெருசு தெரியுமாடி? ஆச்சரியமா இருக்குடி. மற்ற பொம்பளை பிரசிடென்ட் எல்லாம் எப்படி? பிஎஸ்சி படிச்ச எனக்கே இந்த நிலைமைன்னா படிக்காத 10வது 12வது படிச்ச பொம்பளைங்க எப்படி இருப்பாங்க? வெறும் பேரு தான். ரம்யா சத்தம் போட்டு சிரித்தாள். மாசம் லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்குற உனக்கே இந்த நிலைமைன்னா என்னை பத்தி என்ன சொல்றது? ரம்யா சிரித்தாள். பிறகு, எங்க வீட்டுக்கு பணம் எப்படி வருது எப்படி போகுதுன்னு எனக்கு கேட்டா எனக்கு தெரியாது. அதை நான் கேட்டேன்னா உங்க அப்பா வீட்டுல இருந்தா குழந்தை அப்படின்னு கேட்பாரு. அதனால நான் வாயை திறக்கிறதே இல்லை. மீறி வாயை திறந்தா பிரசிடென்ட்டுங்கிற திமிர்ல பேசுறியான்னு கேட்பாரு என சொல்லும் போது அவளுடைய செல்போன் ஒலித்தது. அவர் தான் கூப்பிடுவார். பாகிரதியிடம் இருந்து சொல்லிவிட்டு போனை எடுத்து ஹலோ என சொன்னாள். இன்னும் 1/4 மணி நேரத்துல பஸ் ஸ்டாண்டுக்கு வரணுமா? ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடலாமா? சரி, நான் வந்துடுறேன், வச்சிருங்க. போனை வைத்தாள். சரி, நான் கிளம்பட்டுமா? என்ன அவசரம்? ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்திருக்கேன். இப்ப தானே பேச ஆரம்பிச்சோம், இன்னும் ஒண்ணுமே பேசல. அவரு பஸ் ஸ்டாண்டுக்கு 1/4 மணி நேரத்துல வந்துருவாரு. இப்ப போனா ரெண்டு பேரும் வண்டியிலேயே போயிடுவோம். இல்லைன்னா நான் டவுன் பஸ்ஸை பிடிச்சு போறதுக்குள்ள நேரமாயிடும், திட்டுவாரு. திரும்ப எப்ப வருவ? நீ ஃபோன் பேசு, வரேன். கல்யாணத்துக்கு மறக்காம வந்துரு. வராம எப்படி இருப்பேன்? நீ சீக்கிரம் போறியேன்னு தான் வருத்தமா இருக்கு. சாப்பிட கூட ஒன்னும் நான் சரியா கொடுக்கல. உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்ததே எனக்கு போதும். உன் பையன் ரமேஷுக்கு கல்யாணம் முடிக்கலையா? அவன் ஏதோ கூட வேலை செய்யற புள்ளைய லவ் பண்றான்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு வேற ஜாதி போல, இவரு முடியாதுன்னு சொல்லிட்டாரு. படிச்சுட்டா வேலைக்கு போயிட்டா எல்லாரும் பெரிய சாதி ஆகிட முடியுமான்னு கேக்குறாரு. என்னத்த சொல்ல, 2 வருஷமா இழுத்துக்கிட்டு கிடக்குது. இப்ப பொண்ணு வேற மெட்ராஸுக்கு வேலைக்கு போயிருக்கா. என்ன நடக்க போகுதோ? ஒன்னும் நடக்காது, கவலைப்படாம இரு. மனசுல உள்ளதை பேசக்கூட எனக்கு ஆள் இல்லடி. பாகிரதியின் கண்கள் கலங்கின. சாதாரண விஷயத்த பெருசு பண்ணாம இரு பாகிரதி. ஒவ்வொரு வீட்டுக்கும் வாசலும் இருக்கு, கதவும் இருக்கு. நீ வீடா இருக்க, உங்க சார் கதவா இருக்காரு. உலகம் பூரா அப்படித்தான். சரி, நான் கிளம்புறேன் என சொல்லிவிட்டு பையை எடுத்துக்கொண்டு வெளியே வரும்போது வாசலில் கட்டியிருந்த வெளிநாட்டு நாய் எழுந்து நின்று கொண்டு ரம்யாவையே முறைத்து பார்த்தது.